ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், நீர் பிரமை பறிக்கிறக்காக ஆற்றுக்கு போயிருந்தேன். இது வந்து கூட்டாத்து கருப்பராயன் கோயில், கூட்டாறு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா 2-3 ஆறு வந்து சேர்ந்து தான் இந்த இடத்துக்கு தண்ணி வரும். பார்க்குறக்கே இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் பண்ண பிடிச்ச புதுசில் வந்து இங்கே தண்ணி இல்லாமல் ரொம்ப வற்றி தான் கிடந்துச்சு. அப்பப்போ இந்த ஏரியாவுக்கு சும்மா சுற்றி பார்க்குறக்கெலாம் வருவேன். அப்போல்லாம் தண்ணியே இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் பண்ண பிடிச்சி ஒரே வாரத்தில் வந்து அந்த ஆற்றுல தண்ணி வர ஆரம்பிச்சிது. அப்படியே கண்டினியூவாக தண்ணி வந்துகிட்டே இருக்குது. ஒரே ஒரு டைம் மட்டும்தான் இடையில தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி மழை வந்ததுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இடையில அந்த நீர் பிரமி பறிக்க வரும்போது தண்ணி இல்லாதப்ப எனக்கே இனம் புரியாமல் ஒரு கஷ்டம். என்னடா இந்த ஆறு வந்து எப்படி இருக்கும், தண்ணியோடு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறக்கு, இப்போ தண்ணி இல்லாமல் வறண்டு போய் யாருமே மக்கள் கூட இந்த நடமாட்டம் இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட கேட்டுகிட்டே இருந்தேன், மழை வந்துகிட்டே இருக்கே, ஆற்றுல தண்ணி வந்திருக்கா தண்ணி வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னார், ஆற்றுல தண்ணி வந்து ஃபுல்லாக நிறஞ்சி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. சரின்ட்டு பண்ணைக்கு போயிட்டு வரும்போது இதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்த்தோம். ஃபுல்லாக தண்ணி பாருங்களேன், எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்களேன். எல்லாமே மழை தண்ணி தான், மலையிலேருந்து வந்தது மழை தண்ணி. ஆனால் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இங்கேயும் வந்து நிறைய பேர் துணி துவைக்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆளெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம் வந்திருந்தாங்க. ஏரியா வந்து செம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஹாப்பி.